வணக்கம் மக்களே. அம்மா வந்து இன்னைக்கு வந்து சிறுதானியம்னா வெறும் சோளத்தில் வந்து நம்ம வந்து ஒரு breakfast செய்யலான்னு வந்திருக்கேன். அதை ஊற வச்சிடறேன் முதல்ல. இன்னைக்கு நம்ம நாளைக்கு அரைச்சிட்டு அப்புறம் என்ன செய்யலான்னு ஐடியா பண்ணிக்கிறலாம். இப்போ ஊற வைக்கிறேன் அது எப்படின்ட்டு. இந்த வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். இது ஒரு டம்ளர் போட்டுக்கிறலாம். சகப்பு சோளம் இதுவும் ஒரு டம்ளர் போட்டுக்கிறலாம். அரிசி ஒரு டம்ளர் போட்டுக்கிறேன். இது புழுங்கல் அரிசி. அடுத்து இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து, அதுவும் இதில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுடலாம். இதை இப்போ நல்லா கொஞ்சம் ஒரு 2 கழுவு கழுவி இதை ஊற வைக்கலாம். இருவார நல்லா கழுவிக்கிறணும். அதில் தூசிலாம் இருக்குல்ல, அதனால் நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா தண்ணி ஊற்றி இந்த தண்ணியிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். 8 மணி நேரம் ஊறட்டும். நம்ம காலையில் எழுந்திரிச்சு இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறலாம். இதில் கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கிறலாம். இது கொஞ்சமாக தான் நம்ம போட்டிருக்கோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை மூடி வச்சு ஊற வச்சிடலாம். அவ்வளோதான், ஓரமாக வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு 8 மணி நேரமாக. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. சூப்பராக ஊறி இருக்குது. இதை நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு வந்துடுவோம். மாவு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். அப்படியே நல்லா புளிச்சு வரட்டும். உப்பெல்லாம் போட்டு கலரி பசைஞ்சு வச்சுட்டேன், நான் கலக்கி வச்சுட்டேன். ஊறட்டும் நல்லா, அப்புறம் பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். காஞ்ச மிளகாவும் காஷ்மீரி மிளகாவும் போட்டு சட்னிக்கு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன். பூண்டு ஒரு 5 3 பல்லு போடலாம். பெருசாக இருந்தால், சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு 5-6 போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். எண்ணெயோட வதங்கட்டும். தக்காளி ஒரு 2 நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். நல்லா குழைய வதங்கட்டும். அது தக்காளி நல்லா வதங்க ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இதில் நம்ம பொட்டுக்கடலை ஒரு 1/4 கப் சேர்த்து வதக்கிக்கிடலாம். சுட்டோட ஆஃப் பண்ணிட்டு வதக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வதக்கி விட்டுக்கிடலாம். இட்லி ஊற்றிக்கிடலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. கட்டியாக இருக்கையிலேயே நம்ம முதல்ல இட்லி ஊற்றிடுவோம். அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை ஊற்றி பார்க்கலாம்.
இப்போ மூடி வச்சிடலாம், இட்லி வேகட்டும். இப்போ தோசை ஊற்றி பார்ப்போம். அழகாக வருது. எடுக்க எப்படி வருதுன்னு பார்த்துருவோம். அப்படியே எண்ணெய் ஊற்றிடலாம் கொஞ்சம். இதை திருப்பி போட்டு ஒரு தடவை வேக விட்டுறலாம். ஏன் அப்படின்னா சோளம் இல்லையா, இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் திருப்பி போட்டும் வேக வச்சு எடுத்துக்கிறணும். அவ்வளோதான், தோசை அழகாக வந்துருச்சு. செம்மையாக இருக்குது தோசை. இட்லி நல்லா வெந்துருச்சு, வெடிப்பு வர அளவுக்கு வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ இட்லி எடுத்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இட்லி சுட்டு தண்ணியாக சட்னி ஊற்றியாச்சு. செம்மையாக இருக்குது அந்த டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. இந்த இட்லி வந்து அரிசி மாவு மட்டும் போட்டு நம்ம செய்கிறோம் இல்லையா, அது இல்லாமல் இந்த மாதிரி சோள மாவு, சோளத்தில் சின்ன சோளம் எல்லாம் சகப்பு சோளம் வெள்ளை சோளம் எல்லாம் கலந்து உடனே ஊற வச்சு செஞ்சாலும் நல்லா தான் இருக்குது. நைட்டு 8 மணி நேரம் ஊற வச்சேன். நான் காலையில் அரைச்சேன். அரைச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் தான் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தேன். அதுக்கு இட்லி நல்லா வந்திருக்குது, தோசையும் சூப்பராக வந்திருக்குது. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது இல்லையா, உடம்புக்கு ஆரோக்கியமானது. அதுவும் பெண்களுக்கெல்லாம் அது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா ப்ரோட்டீன்ஸும் இதில் இருக்குதுல்ல, அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.